ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெள்ளை சோளத்தில் கூழ் பண்ணலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 2 கப்பு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன், மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 2 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாவை ரெடி பண்ணிக்கலாம். இதில் 1 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. கொதித்த உடனே இந்த மாவை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து கை விடாமல் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு நல்லா இது வேகட்டும். வெந்த அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வெந்து ஆறட்டும். அதுக்கப்புறம் இதில் எதுவும் காட்டுறதுக்கு வேலை இல்லை. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்கள், நான் ராத்திரி அது பண்ணி வச்சுருந்தேன். இது காலையில் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மேலே இருந்த ஏடெல்லாம் நான் எடுத்துட்டேன். எடுத்து கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் 1.5 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா இதை கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கலாம். நல்லா உடச்சி விட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாலும் கொஞ்சம் கட்டியாகவே இருக்கும். இப்போ இதுக்கு நான் எந்த வத்தலும் எந்த சைட் டிஷ்ஷும் பண்ணல. வெறும் உப்பு மிளகாத்தூள் போட்ட மாங்காய் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஒரு சைட் டிஷ்ஷே. வாங்க பாருங்கள், மாங்காய் இப்போ நல்லா நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது அந்த பீச்சில் கட் பண்ணுவாங்கள்ல நடு நடுவில், அந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மிளகா பொடி எடுத்துருக்கிறேன், ஒரு 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகா பொடி. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு ஒரு துண்டு மாங்காயத்தில் பரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த மாங்காய்க்கும் அந்த கூழுக்கும். பாருங்கள், இதே மாதிரி நான் எல்லா துண்டுகளையும் இந்த மாங்காயும் அந்த உப்பையும் மிளகா பொடியும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் நம்ம இந்த அடித்து வச்ச மோரை கலந்து விட்டுக்கலாம். இதுவும் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். அருமையான வாசனையோடு அருமையான சுவையோடு இருந்தது. இப்போ நான் இதை ஒரு கிண்ணத்தில் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே இன்னும் கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதில் மோர் சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் மோர்லேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன்.
இந்த சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே இது மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை சோளம் கூழ் ரெடி ஆகிடுச்சி. அருமையான சுவையில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லா உங்களுக்கு பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த மிளகாய் பொடி தூவின மாங்காயம் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.